ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் அருமையான நாளிலே உயிர்த்தெழுந்த நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். விசேஷமாக டெய்லி அணி மற்றும் யூடியூப் நேயர்கள், ஜெப பங்காளி திட்டத்தில் இணைந்திருக்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, நல்லா இருக்கிறீங்களா? நாம் சந்திக்க முடிய கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நேற்றைய தினத்திலே கூட உங்களுடைய ஜெபத்தையெல்லாம் கர்த்தர் கேட்டு, நம்முடைய ஜெபத்தையெல்லாம் கேட்டு நேற்றைய தினத்திலே கர்த்தர் தொண்ணூற்றி ரெண்டு பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தார். ஃபஸ்ட்டு டே விபிஎஸ்ல விபிஎஸ்ல நேற்றைக்கு தொண்ணூற்றி ரெண்டு பிள்ளைகளை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னும் நாலு நாள் இருக்கிறது. இந்த விபிஎஸ்க்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஒரு தேவைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று மாலை அமாவாசை விடுதலை கூட்டம் நடக்கிறது. என்னுடைய திருச்சபையிலே ஆறரை மணிக்கு இதே இடத்துல அமாவாசை விடுதலை கூட்டம் நடக்கிறது. மாலை கலந்து கொள்ளுங்க, கர்த்தருடைய விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. அன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு வார்த்தையை பார்க்க போகிறோம். அது என்னென்னா, படிச்சிருப்போம், ஆனால் ஞாபகம் இருந்திருக்காது. நான் ஞாபகப்படுத்துகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரத்தில் பனிரெண்டாவது வசனம், தன் மதிக்கேட்டில் திரியும் மதியினனுக்கு எதிர்ப்படுவதை பார்க்கிலும். அதாவது புத்தி இல்லாமல் ஞானம் இல்லாமல் மதியினமாய் நடக்கிற மனுஷனுக்கு எதிரே போகிறதை பார்க்கலாம். அதை சொல்லுவாங்களே, நம்ம நம்ம இப்போ தானே, நான் பாதியில் வந்து கிறிஸ்தவம், அதனால் சொல்கிறேன். வீட்டை விட்டு வெளியே வரும்போது எங்கள் பெருப்பாலாம் எங்கள் பெருமாலாம் என் தங்கச்சிக்கிட்ட சொல்லுவாங்க, அந்த பாப்பா பேரை சொல்லி ரோட்டில் போய் நில்லு அப்படின்னுவாங்க. ஏன்னா வேறு யாரும் வந்துடக்கூடாதான், இவங்க போகும்போது பூனை வந்துடக்கூடாது, மனுஷன் வந்துடக்கூடாது. அதுக்காக என்ன பண்ணுவாங்க, அவள் தான் ராசின்றதுனால அவளை கொஞ்சம் தொலைவு ஒரு ரெண்டு வீடு தள்ளி நிற்க வைப்பாங்க. நிற்க வச்சுட்டு இவங்க வெளியே வந்து நின்னோடனே என் தங்கச்சி வரும், இவங்க எங்கள் பெருப்ப பெருமா அப்புறமேட்டு போவாங்க. புரியுதுங்களா? அதாவது நல்லதுக்காக அவங்களுடைய அவங்க நம்பிக்கை அது. அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட குடும்பத்துலேருந்து தான் வாழ்ந்தவன், வளர்ந்தவன், ரட்சிக்கப்பட்டவன். அல்லேலூயா. இங்கே வேதம் என்ன சொல்கிறது, அது கூட பரவாயில்ல, ஆனால் இங்கே மோசமாக சொல்கிறது, தன் மதிக்கேட்டில் திரியும் மதியினனுக்கு எதிர்ப்படுவதை பார்க்கிலும். மதிக்கேடாய் புத்தியினமாய் அறிவு கட்டத்தனமா சுற்றிக்கிட்டு திரிஞ்சிக்கிட்டு இருப்பான் பாரு. சபைக்கு வராமல், சபையினுடைய காரியத்தில் ஈடுபடாமல், ஊழியத்தில் வராமல், ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருப்பான், ஊழியத்தில் இருக்க மாட்டான். சபையில் ஒப்பு கொடுப்பான், சபையில் இருக்க மாட்டான். ம் சபையை விட்டுட்டு, ஊழியத்தை விட்டுட்டு, அடுத்தது என்னது, குடும்பத்தை விட்டுட்டு தன் மனம் போன போக்கில் போகிற மதிக்கேடு அந்த அறிவுக்கட்டம் இருக்கிறானே, அவனுக்கு நீ எதிர்ப்படுவதை பார்க்கிலும், அல்லேலூயா, அவனுக்கு எதிர்ப்படுவதை பார்க்கிலும் குட்டிகளை பறிகொடுத்த கரடிக்கு எதிர்ப்படுவதே வாசி நல்லது. எது? கரடிக்கு எதிர்பட முடியுமா? எத்தனை கேமரா இன்றைக்கி, எத்தனை வீடியோக்களை பார்க்குறோம், யூடியூப்லலாம் பார்க்குறோம், செய்தி போடுறாங்க. அந்த கூடாரத்துக்குள்ளே கரடி வந்துருச்சு, அந்த ரூமுக்குள்ளே கரடி வந்து, அந்த தோட்டத்துக்குள்ளே கரடி வந்துருச்சு, இங்கே கரடி வந்துருச்சுன்னு அழகாக படம் பிடிச்சி போடுறாங்க இல்லையா? அதுக்கு முன்னாடி கூட, அதுவும் குட்டிகளை பறி கொடுத்த பட் குட்டிகளை பறி கொடுத்த கரடி எப்படி தெரியுமா இருக்கும்? மவனை எவன் கிடைப்பானோ சின்ன பணமாக ஆக்கல, என் குட்டியை நீ தான் அடிச்சிருப்பன்னு சொல்லிட்டு எதிர்படுறணும் பிச்சு நார் நாராக கீச்சு போட்டுரும். அதுக்கு கூட எதிர்பட்டு போயிடலாமா? ஆனால் அந்த மதியினமாக தான், அதாவது இந்த திமிரு ஒன்று இருக்கும் பாருங்கள். எனக்கு தான் அறிவு இருக்குது, எனக்கு தான் புத்தி இருக்குது, எனக்கு ஞானம் இருக்குது, எனக்கு தான் எல்லாம் இருக்குது. உனக்கு எல்லாம் இருக்குது. கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருக்குதா? கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற கீழ்ப்படிதல் இருக்குதா? கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்க உனக்கு பொய்சு இருக்குதா? ஏன் ஞாயிற்றுக்கிழமை ஆச்சு இன்னைக்கு ஆலயத்தில் போய் உக்காரணுன்ற அறிவு இருக்குதா உனக்கு? உன்னை பார்த்து தான் சொல்கிறார். உன் மூஞ்சில் முழிக்கிறத காட்டிலும் குட்டிகளை பறி கொடுத்த கரடிக்கு முன்னாடி கூட போயிடலாண்டான்றார். மதிகேடவனே, மனம் திரும்பு, செபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய கரம் கூட இருக்கட்டும் சுவாமி. ஆண்டவரே, மதியீனமாக நடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் மனதுருக்கத்தோடு கூட நான் செபிக்கிறேன். தேவனுடைய வல்லமை, தேவனுடைய அபிஷேகமும் இவருடைய மதியீனத்தை உடைக்கட்டும் ஆண்டவரே. உமக்கு பயந்து நடக்க கிருபை செய்யும், கீழ்ப்படிந்து நடக்க கர்த்தர் கிருபை செய்யும். அதே போல் ஆண்டவரே சுவாமி, இந்த நாளில் நடக்கிற ரெண்டாவது நாள் விபிஎஸ்கா ஸ்தோத்திரம். ஆசீர்வதி. மாலை நடத்தில் நடக்கிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். அமாவாசை விடுதலை கூட்டத்துக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிங்க. இதுவரையில் அற்புதமாக ஆச்சரியமாக நடத்தின தேவன் இன்றைக்கு அற்புத அடையாளங்களோடு கூட நடத்தி ஆசீர்வதித்து உயர்த்தும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இந்த நாளில் பிறந்தால் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதித்து நடத்துவீராக சுவாமி. இந்த ஊழியத்திற்காக கொடுக்கிற பிள்ளைகளை, ஜெபிக்கிற பிள்ளைகளை இன்னும் எழுப்புவீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம், இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்கள் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சீக்கிரமாய் முதல் நாள் வீடியோ இன்றைக்கி வந்துடும், கவலைப்படாதீங்க. அதை இன்றைக்கி இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணுவோம். பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. இந்த ஊழியத்தை ஜெபத்தினாலும் உங்களுடைய உதார்த்தமான பொருள் காணிக்கினாலும் தாங்குங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களோடு கூட இருந்து உங்களை உயர்த்துவாராக. ஆமேன்.